இன்று நாம் Pathy Bakthi யில் காணவிருப்பது இடர்களை களையும் இடர்குன்றம் நரசிம்மர். நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த ஊரோட பேர் வந்து இடர்குன்றம். இந்த சேஷத்தோட பேர் வந்து இடர்குன்றம் சுயம்பு ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி. சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தியா இருப்பார். வந்து ஆதிசேஷனுடைய மலைக்குள்ளேயே இருப்பார். வந்து உங்களுக்கு இந்த மலை ஏறி வர பல மலை பார்த்தீங்கன்னா சின்ன மலையா இருக்கும், எழுபத்தோரு படிக்கட்டுகள் இருக்கும். வந்து ஏறி வர மலையும் பார்த்தீங்கன்னா உங்க ஆதிசேஷனா இருக்கும். நல்ல பாம்பு எப்படி படம் இருக்கும் அது மாதிரி வளைஞ்சு சுவாமி குன்றுக்குள்ளதான் உட்கார்ந்து இருப்பார். இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறவர் வந்து பதினெட்டு சித்தர்கள்ல ஒரு சித்தர், எடக்கால சித்தர். இவர் சுவாமி கோசமே தவம் பண்ணி மறைஞ்சு போயிருக்கார். வந்து ஒளி ரூபமா வருவார், பட்சியா வருவார், சர்ப்பமா வருவார், எதா ரூபத்திலேயே காட்சி தருவார். அவருக்கும் கீழே வந்து ஆதிசேஷனா இருக்கார் சுயம்பு மூர்த்தியா. வந்து ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய மலையே இருந்தது. இந்த இடத்துக்கிட்ட வந்து ஒரு சித்தரோட சிவாதி ஜீவசமாதியும் சுவாமியும் ஒரே பாறைக்குள்ள ஒன்னாவே இருந்தா வந்து அந்த காலத்துலயே ஒரு பெரிய கிருஷ்ணகாரனுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கும்போது மலையை கொஞ்சம் கொஞ்சமா குடஞ்சி குடஞ்சி உடச்சுட்டே வரும்போது இந்த இடத்துக்கிட்ட வரும்போது ஊர் மக்கள் எல்லாருமே சொல்லியிருக்காங்க, இங்க சுவாமியும் சித்தரோட ஜீவசமாதியும் ஒன்னாவே இருக்கு, நீங்க எதுவுமே பண்ணக்கூடாது சொல்லும்போது ஒரு பாறை ரெண்டா பழக்கமா தான் சுவாமியை வெளியே வந்தார். சுவாமி எப்போ வெளியில வந்தாரோ அதோட அந்த கிருஷ்ணர்காரனுக்கும் வேலையும் நின்று பெருத்தும் யாரு கான்ட்ராக்ட் எழுத்தமோ அவரும் இறந்து போயிட்டவர். வந்து இந்த மொத்தம் ஒரு மூலவர் இருப்பார், ரெண்டு உற்சவ மூர்த்திகள் இருப்பார். வந்து இந்த மூர்த்தி வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் இவர் வந்து பிரஷர் பண்ணா தாயாரோட இருப்பார். வந்து அந்த பக்கம் பாத்தீங்கன்னா நான் ஐந்து ஆழ்வார்கள் இருப்பார். நம்மாழ்வார் முதல்ல இருப்பார், அடுத்து இரண்டாவது வந்து பெரியாழ்வார், மூன்றாவதாக ராமானுஜர் இருப்பார், நாலாவதாக தேசிங்கன் இருப்பார், அப்புறம் கடைசியில கருடாழ்வார் இருப்பார். எல்லா சன்னதியிலும் கருடாழ்வார் வெளியே இருப்பார். இந்த சன்னதியில கருடாழ்வார் உள்ளே அமைஞ்சிருக்கார். இந்த மூர்த்தி வந்து பஞ்சலோக வித்துல பண்ண மூர்த்தி வந்து பெசன்ட் நகர்ல அசோக் மாமா அவர் தான் நரசிம்ம அவர் தான் ஆத்துல ரொம்ப காலமா பூஜை பண்ணியிருந்தார். நரசிம்ம பக்தன் அவர் ஆத்துல ரொம்ப காலமா பூஜை பண்ணிட்டே இருக்கும்போது சுவாமி ஒரு நாள் அவருக்கு கனவுல வந்து அங்க இருக்க சுவாமியை இந்த கோவில்ல இந்த இடத்துல கொண்டு வந்து சேர்த்திருக்கா. வந்து எல்லா சனிக்கிழமை தோறும் சுவாமிக்கு அபிஷேகம் ஆராதனைகளுக்கும், எல்லா சுவாதி நட்சத்திரக்கும் அபிஷேகம் ஆராதனைக்கும், பிரதோஷ காலங்கள் பௌர்ணமியில காலையில மாலையில ரெண்டு வேளையுமே நடத்திருப்போம். கீழே இருக்க மலை பாத்தீங்கன்னா சின்ன மலையா இருக்கும். ஆஞ்சநேயர் அங்க வந்து பிரவேசம் பண்ணிருக்கா. வந்து சோழிங்கர் மலையில எப்படி பெரிய மலை சின்ன மலை மாதிரி ரெண்டு மலை இருக்கோ, இங்க இருக்க ஆஞ்சநேயர் சின்ன மலையில உட்கார்ந்துட்டு சுவாமியோட பாதம் தான் தவம் பண்ணிட்டே இருப்பார். வந்து வார நாட்கள்ல எட்டு மணிலேருந்தும் ஒரு பதினோரு மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். வந்து சாயங்காலம் நேரத்துல வந்து ஐந்து மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் திறந்திருக்கும். சனிக்கிழமைகளை கூடுதலாக ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். அதே மாதிரி சாயங்காலம் நேரத்துல வந்து நாலரை மணில இருந்து ஒரு ஏழு மணி வரைக்கும் நட திறந்திருக்கும். வந்து நரசிம்மரை பொறுத்தவரை நாளை என்பதே கிடையாது. வந்து அது யஷா பவத் பக்த ஜனாதி இந்து பிருத்துவ மானுஷி அபிதாரி தூணம் சம்பதே வத்தாஷ மா நல்லம் லக்ஷ்மி நரசிம்மன் தாயுன் கருல இருந்து பிரகலாதன் கூப்பிட்டான்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே தூணை உடைச்சுட்டு வந்தார். வர ஒவ்வொரு பக்தனையும் அவர் பிரகலாதன் அடிச்சுட்டு இருக்கார். வந்து நம்ம எந்த அளவுக்கு பெருமாளை ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணி அவர்கிட்ட சரணாதிகள் அந்த அளவுக்கு தேக பலமும் சகல ஐஸ்வர்யம் மனதார் கொடுத்துட்டே இருப்பார். வந்து இங்க வழின்னு பாத்தீங்கன்னா செங்கல்பட்டுல இருந்து கரெக்டா பதினெட்டாவது கிலோமீட்டர்ல இந்த தலம் வந்து அமைஞ்சிருக்கு. கொட்டமேடுன்னு ஒரு ஜங்ஷன் இருக்கு. அந்த ஜங்ஷன்ல இருந்து மானாமதி போற வழியில ரெண்டாவது கிலோமீட்டர்ல இந்த தலம் இருக்கு. வந்து திருப்பூர்ல இருந்து செங்கல்பட்டு வழியில பத்தாவது எட்டாவது கிலோமீட்டர்ல கொட்டமேடு ஜங்ஷன் இருக்கு. அந்த ஜங்ஷன்ல இருந்து ரெண்டாவது கிலோமீட்டர்ல இந்த தலம் இருக்குது. குடுவாஞ்சில இருந்து வரவாளுக்கு கரெக்டா இருபதாவது கிலோமீட்டர்ல இந்த இந்த தலம் அமைஞ்சிருக்கு. வந்து வரவாளுக்கு போக்குவரத்து வரவாளுக்கு தனிப்பட்ட முறையில வாகனத்துல வந்தா வசதியா இருக்கும். பஸ்ல வந்தாங்கன்னா தனிப்பட்ட அவ வந்து ஷேர் ஆட்டோ ஏதோ பிடிச்சிருந்தா வர வேண்டி இருக்கும். வந்து.
யாஷ மகாஷடம் மகாதம்பஷம் தம் நரசிங்கம் என்னாம ஸ்மரணா பீத பூத வேதாள ராகுஷம் ரோக யாஷ பிராண சக்தி பீஷம் தம் நாயகம் சர்வோயம் சாந்திர சகலம் பாத்திர மாத்ருதே பத்ர நாயகம் சாகுதா சுககாலே சம்ரத்தம் மிருத்தம் சந்திரகரணாய பக்தானம் யாத்தோ மிருத்யோ மிருத்ர நமஸ்காரத்தகம் யாஷ விதாத்ம தத்திலகாந்த காம தச்சுரதே தம் நமகம் தாசபூதா ஸ்வத சர்வம் ஹக்யாமான பரமாத்மியா தோகமதி தீமத்ரம் சங்கரண ஆதாரம் கிருதம் பதானம் தத்தமுதம் படைத்து வித்யாஸ்வரதே ஓம் வாஷிதேவம் ஹக்ரபசிகேஸ்வரம் வாமனம் ஜலசாயனம் அம்ரிங்கீஷம் சிவகுஷம் கடுதம் முண்டரிகாஷம் நரசிம்மம் நாரகந்தம் அவ்யகந்தம் சாஸ்வதனம் விஷ்ணு மணபைவம் நாராயணம் கதாசம் கோவிந்தம் கீதிபானம் கோவணத்திரம் தேவதம் பூதாருணம் யஜ்ஞபுருஷம் யஜ்ஞவாயுகம் சக்கரபாணிதம் கதாபாண்டம் சங்கபாணிதம் நரோத்தம் மகனதோஷம் திரிகலம் திரிமுத்திரம் நந்திகேஸ்வரம் ராம ராமம் ஹயக்ரீவம் பீமம் ரோத்ரம் பவேதம் சீதம் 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 மங்களம் மங்களாயுதம் தாமோதரம் தாமவேதம் கோஷம் கோஷம் விஷ்ணுமான திரிஜம் தீர்த்தம் புராணம் புருஷோத்தம் நிஷ்டம் குணஷ சர்வாய கமலேஷம் ஜோதி ரூம ரூபம் சாட்ச ரூபம் சம்தேஜம் சர்வேஷம் சர்வதம் ஜத்யானம் குலஸ்தான ஜத்யானம் விருப்பம் யோகினம் யோகிரம் ஈஸ்வரம் ஈஸ்வரம் சதனா விசுத்தான்மா சந்திராணி சத்ராணி கன்யாதானி சாதனாம் ஸ்ரீ முத்திபாய் மந்திர அஸ்வேதா புண்ணியமல பிரம்மண ஓம் மகாசுத்ராய சர்வ.
மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthi க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.